நீ எப்போதும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாய். ஒழுங்கா எழுந்து போய் எனக்காக ஒரு ஹெலிகாப்டர் கொண்டு வா.
சரி அம்மா, உங்களுக்காக கண்டிப்பா ஒரு ஹெலிகாப்டர் கொண்டு வருவேன். வாயால சொல்லிட்டேன், ஆனா என்னோட பணமே இல்லையே. சீக்கிரம் பணம் சம்பாதிக்க நான் என்ன செய்யணும்? கவலைப்படாதே நண்பா, பங்கு சந்தையில் ட்ரேடிங் செய். ஒரே நாள்ல பணம் கொட்டும். நான் அதிக லாபம் சம்பாதிக்கிறதுக்குள்ள நீங்க ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ஐயோ ஐயோ, இந்த ஸ்பைடர் மேனன் பேச்சை கேட்டு எல்லா பணத்தையும் இழந்துட்டேனே. ஐயா, என்ன வேலைக்கு சேர்த்துக்கோங்க. அதிக ஆசைப்பட்டிருந்த எல்லா பணத்தையும் இழந்துட்டேன். அதிக பணம் சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டு இங்க நான் கிளாஸ் கழுவிட்டு இருக்கேன். நீங்களும் அதே தப்ப பண்ணிடாதீங்க. பரவாயில்ல, இந்த டீ கடையில வேலை செஞ்சுக்கிட்டே கண்டிப்பா என் படிப்பையும் தொடருவேன்னு நம்புறேன். ஆஹா, தேநீர் வித்துக்கிட்டே நான் நாட்டின் பிரதமராகிவிட்டேன். இனி இந்த தேசம் முழுவதும் தேநீர் இலவசம். ஐயா, சீக்கிரம் எனக்காக ஒரு தங்க ஹெலிகாப்டர் கொடுங்க. இதோ அதற்கான பணம்.
வா மகனே, நீதான் என்னுடைய உண்மையான மகன். உன் உழைப்ப பார்த்து நான் பெருமைப்படுறேன்.